இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் பத்தாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஃபுல்பெர்ட் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஃபுல்பெர்ட்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் பிரான்ஸ் நாட்டில் உள்ள பிகார்டி என்னும் இடத்தில் பிறந்தார். ஃபுல்பெர்ட் தன்னுடைய தொடக்க கால கல்வியை ஹெர்பர்ட் என்பவரிடம் கற்றார். இந்த ஹெர்பர்ட் தான் பின்னாளில் திருத்தந்தை இரண்டாம் சில்வஸ்டராக உயர்ந்தார். படிக்கும்போதே திறமையானவராக விளங்கிய ஃபுல்பெர்ட் வளர்ந்து பெரியவரான பிறகு மிக சிறந்த கல்வியாளராக மாறினார். எந்தளவுக்கென்றால் அவரிடம் பாடம் கற்க மாணவர்கள் அனைவரும் அவரை அன்போடு வணக்கத்திற்குரிய சாக்ரடீஸ் என்றே அழைத்து வந்தனர். ஃபுல்பெர்ட்டிடம் இருந்த திறமையை பார்த்துவிட்டு ஆயர் பேரவை இவரை சார்ட்ரஸ் என்ற இடத்திற்கு ஆயராக உயர்த்தினார்கள். ஆயராக உயர்ந்த பின்பு ஃபுல்பெர்ட் மிக சிறப்பான பணிகளை செய்து வந்தார். குறிப்பாக திருச்சபையின் சொத்துக்களை ஒரு சில பொதுநிலையினர் நன்றாக அனுபவித்து வாழ்ந்தபோது அதனை கடுமையாக விமர்சித்தார். அது மட்டுமல்லாமல் தவறு செய்த ஒரு சில குருக்களையும் ஏன் ஒரு சில ஆயர்களையும் கடுமையாக விமர்சித்தார். இதனால் அவருக்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பின. ஃபுல்பெர்ட் அதை கண்டு பயப்படாமல் துணிவோடு உண்மையை எடுத்துரைத்தார். இவ்வாறு அவர் ஆண்டவருக்கு சான்று பகர்ந்தார். ஃபுல்பெர்ட் மிக சிறந்த கவிஞராகவும் விளங்கினார். அதனால் அவர் மரியாதை குறித்து அதிகமான கவிதைகளை புனைந்தார். இவரை குறித்து இன்னொன்றை நாம் சொல்லேயாக வேண்டும். அதுதான் மரியன்னையின் பிறப்பு விழாவை முதன்முறையாக கொண்டாடியது இவரே ஆகும். இப்படி பல்வேறு பணிகளை செய்து வந்த ஃபுல்பெர்ட் ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தாம் நாள் இறையடி சேர்ந்தார். இவருடைய உடல் சார்ட்ரஸ் பேராலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இவ்வாறு திருச்சபையில் பல மாற்றத்தை ஏற்படுத்தி பல மக்களுக்கு சிறந்த ஆசானாயிருந்து அவர்கள் செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டி எந்நாளும் இறைப்பாதையில் அழைத்துச் சென்ற இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இவரைப் போல் நாமும் நமது தீய காரியங்களை அறிந்து அதனை விடுத்து திருச்சபையின் நல் உறுப்பினர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.